வந்திருக்கும் நீலன்களுக்கும் மயிலாக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். மேடையில அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். வீரயோக நாயகன் வேள்பாரி ஆயிரத்தி அறுநூறு பக்கங்கள், இரண்டு பாகம், லட்சத்துக்கு மேல பிரதிகள் விற்று தீர்த்திருக்கின்றன என்பது மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனையோடு சேர்ந்து அந்த நாவல் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கத்துல குழந்தைகளுக்கு பெயர் வைப்பது மட்டுமல்லாது, இங்கே மணியன் செல்வன் அவர்கள் அவ்வளவு அழகான சித்திரங்கள் வரைந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கதைகள் படித்து, இந்த கதையை படித்து எத்தனையோ சித்திரங்களை பரம்பு நாட்டை வரைந்திருப்பதை நான் கண்கூடாக பார்த்தது. அப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற இந்த புத்தகத்தினுடைய லட்சம் பிரதிகள் விற்றிருக்கிற இந்த நேரத்தில், அதை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் நாம் சந்தித்திருக்கிறோம். தமிழ் வாசக சமூகம் பரம்பு மலையையும் அதனுடைய குடிகளையும் நேசித்தும் தாமே ஆதி குடிகளாக மாறி சுவாசித்தும் பாரியை கொண்டாடி வந்துகிட்டு இருக்கீங்க. அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமாக இருப்பது இந்த நாவலை அதற்குரிய கம்பீரத்துடன் நமக்களித்த ஆனந்த விகடன் ஆசிரியர் சீனிவாசன் ஆவார். அவருக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈராயிரம் ஆண்டுகால கூட்டு நினைவுகளின் படைப்பு அப்படின்னு தான் வந்து சு வெங்கடேசன் அவர்கள் சொல்றாரு. சங்க இலக்கியத்தையும் அதுல பல்வேறு புலவர்களால் தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் பாடப்பட்ட பாரியை முன்னோர்கள் எடுத்து கொடுத்த சங்க இலக்கியத்தில் முன்னோர்கள் எடுத்து கொடுத்த சொற்களால் தான் நான் உங்களுக்கு வார்த்திருக்கிறேன் என்கிறார். அதில் கூடுதலாக நான் சொல்கிறேன், நீலன் கபிலருக்கு தந்தது போல நமக்கு எல்லாமே தனைமயக்கி மூலிகையும் ஆசிரியர் நிரப்பி தந்திருக்கிறார் என்பது. அந்த மயக்கத்திலிருந்து இன்னும் தெளியவில்லை என்பதற்கு ஒரு சான்று என்னவென்றால், நான் வேள்பாரி வாசகர் வட்டத்திற்குடைய ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருந்த போது போனேன். அவர்கள் கொண்டு வந்திருந்த பை முதல் கொண்டு, அவர் கொடுத்திருந்த பேனா முதல் கொண்டு, அவர்களுடைய இந்த புக்கு முதல் கொண்டு எல்லாத்திலேயுமே வேள்பாரி இருந்தது மட்டுமல்லாது அவர்களுடைய மொழியிலேயுமே வேள்பாரி இருந்தது. அந்த தனை மயக்கி மூலிகையினுடைய அதிலிருந்து இன்னும் வெளியே வராமலேயே தமிழ் வாசகர்கள் சமூகம் உலவிக் கொண்டிருப்பதை நான் கண்கூடாக பார்த்து ரசித்திருக்கிறேன்.
அதற்கு ஒளிப்பாய்ச்சிய மணியன் செல்வர் அவர்களின் தூரிகை கூட அந்த மூலிகையில் நனைத்து தான் பரம்பு நாட்டையும் மயக்கும் காதல் கணங்களையும், அந்த காதல் கணங்களை நமக்கு எவ்வளவோ அழகாக இப்படியெல்லாம் நாம் காதல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஒரு ஏக்கத்தை உருவாக்கிய காதல் கணங்களையும் நமக்கு கொண்டு வந்து கண்முன்னே நிறுத்தி இருக்கிற மணியன் செல்வன் அவர்களும், போர் போர் என்பது எப்படிப்பட்டது, போர் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்டதாக இருக்கக்கூடாது என்பதை பற்றி மிகவும் அழுத்தமாக விசாரித்த இந்த புதினத்தினுடைய போர்னுடைய சித்திரங்கள் இவை அனைத்தையும் அவர் வரைந்திருக்கிறார். என்றென்றும் வேள்பாரியின் உலகில் நாம் வசிக்க ஆசைப்படும் வண்ணங்களை அவர் நமக்கு குழைத்து தந்திருக்கிறார். அதற்கு நன்றி மணியன் செல்வன் அவர்களுக்கு. மணியன் செல்வன் அவர்களுடைய பரம்பு நாட்டை ஒத்த சித்திரங்களை எத்தனையோ நான் வந்து வாசகர்கள் வரைந்திருக்கிற சித்திரங்களை பார்த்திருக்கிறேன். முதல்வன் படத்துல வர்ற மாதிரி ஒரு நாள் முதல்வன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி அந்த பரம்பு மலை காட்டுக்குள்ள சென்று வாழ்வதற்கு ஒரு நாள் கிடைக்குமா என நாம் எல்லோரையும் ஏங்க வைத்திருக்கிறது தோழர் Su.Venkatesan அவர்களுடைய எழுத்து. அதை எதற்காக அந்த ஏக்கம் நமக்குள் ஏற்படுத்தி இருக்கிறது என்று யோசித்தால், அதில் அந்த சொற்களால் அவர் வடித்த ஆதி குடிகளுடைய காடனைத்து வாழும் வாழ்வும் வேறுபாடற்ற பேதமற்ற வாழ்வு நிலைதான் நம்மளை அப்படி ஏங்க வைத்திருக்கிறது. எப்பொழுதுமே நாம் அப்படியான ஒரு வாழ்க்கைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இந்த வேள்பாரியின் பரம்பு நாட்டை இன்னும் நாம் அப்படியே நம் மனதில் தூக்கி பிடித்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறேன். அதிகாரம் நுழையாத இடத்தில் அன்பு தழைக்கும் என்று பரம்பு குடிகளின் ஒவ்வொரு நகர்வையும் சொற்சுவையோடு வரைந்திருக்கிறார் ஆசிரியர். இங்கே சுவை என்று நான் குறிப்பிடுவது மிக முக்கியமான ஒரு வாக்கியம். நாம் வாழ அறிய துடிக்கிற சுவைகளை அவர் அன்போடு இந்த புதினத்தில் நிரப்பியிருக்கிறார். எல்லாம் தெரியும் அப்படின்ற கவ கர்வத்தோட வந்த கபிலர் காடறிவதும் அவரே அந்த காட்டினுடைய கதையாவதும் நாவல் வகைகளை தேர்வதில் கணிக்கப்படும் அனுபவத்தை பார்த்து வியப்பதும் பிறகு பாரியின் உள்ளார்ந்த நட்புக்குரியவராவதும் நட்புச்சுவை. பாரியுடன் எதை பேசவும் ஆதினிக்கு இருந்த உரிமை, பார்வையிலேயே தந்தையுடன் உரையாடும் பெண் குழந்தை அங்கவையின் மதிக்கூர்மைக்கு களமமைத்த பாரியின் வளர்ப்பு பாலின சமத்துவ சுவை. ஒரு பெண் குழந்தை தானே, அவளுக்கு நான் ஏன் இதையெல்லாம் கற்பிக்க வேண்டும், அல்லது நான் செய்கிற செயல்களில் அவருடைய அவளுடைய தீர்மானங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி அங்கவையை கண்களில் பார்த்து தெரிந்து கொள்ளும் பாரி எப்படிப்பட்ட ஒரு நாயனா நாயகனாக இருந்திருப்பான் என்பதற்கு ஒரு சிறு சான்று. அந்த பாலின சமத்துவ சுவையை அவர் தந்திருந்திருக்கிறார். காற்றைப் போல வேகம் எடுக்கும் அளவனோடு சேர்ந்து பாயும் பாரியின் தோழமை சுவை, பாரியையே உறைய வைக்கும் முதுநாகினியின் அறிவின் துணை தேடுதல், அவன் தேக்கனுடன் திட்டம் தீட்டும் சாதுரியம் பேச்சும், குறிஞ்சி மலரில் மலர்தல் கண்டு குறிஞ்சி மலரின் மலர்தல் கண்டு வயது கணிக்கும் பழையனுடன் பாரி செய்யும் தர்க்கங்கள். அதாவது குறிஞ்சி மலருடைய வயதை கண்டு கொண்டுதான் தன்னுடைய வயதை அவர் சொல்கிறார் என்கிற அந்த பழையனுடன் அவர் செய்யும் தர்க்கங்களும் இதனுடைய அறிவு சுவையாக தந்திருக்கிறார். இவற்றுக்கெல்லாம் மேலாக நான் ரொம்பவுமே விக்கித்து போன ஒரு இடம் என்றால் அது மனம் வெதும்பிய பொற்சுவை. ஒரு நோக்கு பாரியை பார்க்க வேண்டும் என்று இருந்தாலும் பார்த்து விட்டால் ஏன் எப்படியாவது வணங்கி விடுவோமோ, அவரை காமித்து கொடுப்போமோ என்கிற ஒரு பயத்துடன் பாரியை மனதில் வணங்கி கொண்டு உயிர் நீர்த்தாள். அவருடைய தைரிய சுவை, பொற்சுவை மூலமாக அவர் சொல்லி இருக்கிற எத்தனையோ விஷயங்களில் தைரிய சுவைதான் எனக்கு மிக முக்கியமாகப்பட்டது. இவர்களின் இந்த அன்பின் வரைபடத்திலுடைய நம் மனமெல்லாம் சிக்குண்டிருக்கிறது. இப்படி உணர்வுகளோட போகும்போது கோபிநாத் அவர்களுடைய பேச்சில் சொன்னது போல சில விஷயங்களை இங்கே சொல்லிவிட வேண்டும் என்கிற ஒரு ஒரு உந்துதல் இருக்கிறது. ஏனென்றால் இந்த வார்த்தைகளை உச்சரிப்பதே அவ்வளவு இனிமையாக இருக்கிறதுனால் இந்த மேடையில் இந்த வார்த்தைகளை நான் உச்சரிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். திசைவேழரின் கால கணிப்புகளை சொல்கிறார். அறுபதாங்கோழி இறைச்சி யாருக்கு ஏன் கொடுக்கப்படுகிறது எனும் புரிதலும் சொல்கிறார். வெண்சாந்து உருண்டை கொண்டு சிறு பூச்சியை கூட அண்டவிடாமல் கிடை மாடுகளை காப்பாற்றிய அதே இனம் எரிச்சாற்று பச்சிலையை அரைத்து அம்மாடுகளுக்கு கொடுத்து நேர்ந்த இக்கட்டை போக்குவது, இவை அனைத்தையுமே காட்டிலே நடந்திருக்கின்றனவா என்றால் சிலது நடந்திருக்கின்றன என்பதுதான் தெரிந்து கொண்டது. காண வெள்ளருக்கு செடியின் நீர் உறிஞ்சும் திறன், கூவல் குடியினரின் காரிக்கொம்பு ஒலி, கொல்லிக்காட்டு விதையும் திரளி மரமும் சாக சாவகப் பறவைகளும் தும்முட்டிச்சாரும் நாகினிகளின் தீக்களி, ஆலா குதிரை, யவன நாட்டின் பாவை விளக்கு, எலிமயிர் போர்வை, நெருஞ்சிப்பூ, வண்டு கடிமரம், சென்று கொடி புகை, சாமப்பூ, தில்லை மரத்தின் புகை, நரந்தம் புல் மனம், அன்ன மகிழரசி, பால் கொரண்டி செடி, வெற்றிலை இறை.
இந்த கதையில ஒரு காதல் கதை இருக்கிறது. அது கோவன் செம்பா காதல் கதையில் விரிகொம்பு, இடிமேலி, கொல்லிக்கொம்பு போன்ற மாடு வகைகளை சொல்கிறார். அவற்றை ஐவகை கல்பட்டங்கள் கட்டி வேறுபடுத்தும் அம்சங்கள் என இந்த காடறிதல் நிகழ்வில் எத்தனை எத்தனை பாடங்கள் நமக்கு புகட்டி இருக்கிறார். அந்த பாடங்கள் அனைத்தையும் மறும் மீண்டும் ஒரு முறை வா வாசிக்க வாய்ப்பளித்த இந்த நிகழ்ச்சிக்கு நான் நன்றி தான் சொல்லுவேன். திசைகளை கண்டறிய திணறும் மூவேந்தர்கள் பரம்பு நாட்டின் தேவவாக்கு விலங்கை கொண்டு உலகை ஆளக் காணும் கனவு, அதற்கான திட்டங்களை தான் இந்த கதை சொல்கிறது. இது இன்றளவில் தமக்கான திசையை கண்டறிய திரண திணறுபவர்கள் நம் மொழியை, நம் தனித்துவத்தை தகர்க்க நினைப்பதை ஒத்து இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதிலுள்ள தேவவாக்கு விலங்கு நமது சமூக நீதி. நாமெல்லாம் தலை நிமிர்ந்து கொம்புகள் முளைத்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம். கொம்புகள் முளைத்தது என்பது வந்து ஒரு அகங்காரத்தினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவனுக்கு கொம்பு முளைச்சிருச்சு அப்படின்ட்டு. ஆனா இங்கே வந்து நீலன் கபிலரிடம் சொல்றாரு, காட்டை பொறுத்தவரை கொம்பு என்பது அந்த மரத்தின் வேராகும். அப்படி என்றால் நாம் அம அனைவரும் கொம்பு முளைத்தவர்கள் என்று சொல்வது சரிதான் என்று எனக்கு படுகிறது. திடமாக நம் மண்ணில் வேரூன்றியவர்கள் தானே நாம் அனைவரும். அதனால் நாம் அனைவரும் கொம்பு முளைத்தவர்கள் தான். அதை பார்த்துத்தானே அச்சப்படுகிறார்கள். வேள்பாரியில் சில பெயர்கள் போக மற்றவை அனைத்தும் ஆசிரியரனுடைய கற்பனையே அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்பெயர்கள் எத்தனை பெற்றோர்கள் இந்த குழந்தைங்களுக்கு வச்சிருக்காங்க அப்படின்றது. ஆனா முக்கியமாக வெங்கடேசன் அவர்கள் சொல்ற இரண்டு பெயர்களை நம் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாரு. அதுல வந்து உதிரன், இரவாதன். இந்த இரண்டு பெயர்களும் கீழடி அகழ்வாயில் கண்டெடுக்கப்பட்ட பெயர்கள். சுமார் இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மண்கலயத்தில் எழுதப்பட்ட பெயர்கள். இப்பெயர்கள் இலக்கியத்தில் வேறெங்கேயும் இல்லை. வேள்பாரியில் மிக முக்கியமான இரண்டு கதாபாத்திரங்களாக இப்பெயர்கள் உருவம் கொண்டு நிற்கின்றன. சங்க புலவர்களின் கவிதைகளும் கீழடியின் அகழாய்வு குழிக்குள்ளும் இருந்து எழுந்து வந்துள்ளனர் இரவாதனும் உதிரனும் என்று சொல்கிறார் வெங்கடேசன் ஒரு பதிவில். இந்த காலகட்டத்தில் எங்கள் தோழர் செய்த மிக முக்கியமான வேலை இது என்று நான் நினைக்கிறேன். இங்கே ஒரு படைப்பாளர் சமூக சிற்பியாகிறார். ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, உணவு விளைவைக்கையில் அந்த விதைகளை அங்கு கொண்டு வந்து சேர்த்த பறவையின் சிறகின் இறகை எடுத்து அதை நட்டு வைத்து மரியாதை செலுத்துவார்கள் என்று. அப்படி அந்த சிறகை நட்டு வைப்பது அதன் மூலம் நமக்கு கிடைத்த உணவுக்கு நன்றி சொல்லும் ஒரு முறை.
இரவாதனையும் உதிரனையும் கதாபாத்திர மிகப்பெரிய கதாபாத்திரங்களாக்கி அதன் மூலம் நீங்கள் கீழடி சிறகை இலக்கிய பரப்பில் நட்டு வைத்து மரியாதை செய்ததாக நான் பார்க்கிறேன் தோழர். அவரது சில பதிவுகளை இங்கே நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். கூடு என்பது பறவைகளுக்கான தங்கும் இடம் அல்ல, வானம்தான் அது வாழும் இடம் என்று. அது சொல்லும்போது மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதே அவர் நினைவு கூறுகிறார். தாய் வழி சமூகமாகத்தான் இன்றளவும் கானகங்கள்ல இருக்குது. அதை வந்து இந்த புத்தகத்தில் அவர் சொல்லியிருக்கிறது முதுநாகினி, ஆதினி, மயிலா, செம்பா, ஆகுதை, தூதுவை, அங்கவை, சங்கவை ஆகியோர் மூலமாக சொல்லியிருக்காரு. இதுல மிக முக்கியமான ஒரு இடத்துல அவர் சொல்றது என்னன்னா, அங்கவை சொன்ன ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் பேசாம இருந்திருப்பாரு. அப்போ வந்து ஆதினி கேட்பாங்க, நீங்க ஏன் பேசாம இருந்துட்டீங்க அப்படின்னு. நம் பிள்ளைகளிடம் நான் தோற்று போகும்போதும் விட்டு கொடுக்கும் போதுதான் ஒரு ஆண் தாய்மையை உணர்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு தாய்மை உணர துடிக்கின்ற ஒரு ஆணாக பாரியை அவர் பார்த்த பொழுது, கோபிநாத் சொன்னது மாதிரி அவர் சுவையே நான் வந்து அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாரி குறித்த கபிலரின் கூற்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். தேவாங்கு மட்டுமல்ல, பாரியும் அப்படித்தான். என்ன விலை கொடுத்தாலும் சினை கொண் சினம் கொண்டாலும் வீழ்ந்து பணிந்தாலும் திசை மாற மாட்டான். நம் தமிழ்நாடும் அப்படித்தானே. சமூக நீதி எனும் திசை மாற மாட்டோம் என்று என்று உரக்கச் சொல்லும் தமிழ்நாடும் அப்படித்தான் என்று நான் நினைக்கிறேன். வெங்கடேசன் தோழர் சொல்லியிருக்காரு, சூழலின் பொதுமையும் ஆற்றலின் தனிமையும் தான் படைப்பு என்றார். அவரின் இப்படைப்பு பொதுவுடைமை பேசிய பாரியின் ஆற்றல் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி.